THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. எண்பதுகளின் காலகட்டத்தில் நடிகர்கள் ரொம்பவே உற்சாகமாக நடித்து வந்தனர். தமிழ் சினிமாவில் பொற்காலம் என்றே சொல்லலாம். ரஜினி, கமல் கோலோச்சிய அந்த காலகட்டத்திலும் மோகன் மைக்கை கையில் பிடித்தபடி உற்சாகமாக பாடி ஆடி அசத்தினார். அவர் படத்தில் பாடல்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் தான். அவருக்கு அப்படி ஒரு ராசி. மைக்கை கையில் எடுத்து பாடிய ஹிட் கொடுத்ததால் micmohan ஆனார். இவரது சமகால நடிகர்கள் தான் சத்யராஜ், கார்த்திக், பிரபு, சுரேஷ், பாண்டியராஜன், பாக்யராஜ், டி ராஜேந்தர்னு பெரிய கூட்டமே இருந்தது. ஆனாலும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் பெஸ்ட் என்றே சொல்லலாம். அனைவரும் தங்களுக்குரிய தனித்துவத்தை பெற்றிருந்தார்கள். அந்த வகையில் மோகனின் படங்கள் பெரும்பாலும் வெள்ளி விழா கொண்டாடின. அதனால் அவரை வெள்ளி விழா நாயகன் என்றே அழைத்தனர். உதயகீதம், இளமை காலங்கள், பயணங்கள் முடிவதில்லை, விதி என்று பல படங்கள் அவருக்கு சூப்பர் ஹிட்டானது. குறிப்பாக தாய்மார்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவர் பீக்கில் இருந்த காலகட்டத்தில் ஒரே ஆண்டில் பதினைந்து படங்கள் நடித்து அசத்தியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் அவர் அப்படி நடித்த படங்களில் பெரும்பாலானவை சூப்பர் ஹிட் ஆனது. உன்னை நான் சந்தித்தேன், நான் பாடும் பாடல், நிரபராதி, விதி, ஓ மானே மானே, ஓசை, நூறாவது நாள், இருபத்தி நான்கு மணி நேரம், அம்பிகை நேரில் வந்தால், அன்பே ஓடிவா, சாந்தி முகூர்த்தம், நெஞ்சத்தை அள்ளித்தா, மகுடி, ருசி, வாய்ப்பந்தல் ஆகியவை. இவற்றில் நூறாவது நாள், இருபத்தி நான்கு மணி நேரம், நான் பாடும் பாடல், விதி, நெஞ்சத்தை அள்ளித்தா, நிரபராதி, உன்னை நான் சந்தித்தேன், ருசி படங்கள் சூப்பர் ஹிட் ஆனது. இவற்றில் கே விஜயன் இயக்கிய விதி திரைப்படம் ஐநூறு நாட்களுக்கும் மேல் ஓடி சாதனை படைத்தது. படத்தின் வசனம் சூப்பர் ஹிட் ஆனது. அதற்காகவே ஏராளமான ரசிகர்கள் படம் பார்க்க வந்தனர். அந்த காலகட்டத்தில் வெறும் வசனம் மட்டும் இந்த படத்திற்காக ஒளிச்சித்திரமாக பல இடங்களில் ஒளிபரப்பப்பட்டன. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.